வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாகவே பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு நம்ம வீடியோஸை சேனலை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடு பார்க்க போகிறோங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து சேல் ஆயிடுச்சிங்க. இதுக்கு பக்கத்தில் ஒயிட் ஃபினிஷில் இருக்கக்கூடிய வீடு தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த வீடு வந்து ஆக்சுவலாக சேல் ஆயிடுச்சு. பக்கத்தில் இருக்கிற வீடும் இதே மாதிரி தான் வரும் ஃபினிஷிங். அது இதை விட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் எல்லாமே நல்லா நீட்டாக வரும் பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடுங்க. இது மொத்தம் 2.25 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. 20க்கு 50ங்கிற சைஸில். வெளியில் பார்த்தீங்கன்னா உங்கள் பாத்ரூம் நல்லா பெருசாக ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. ஒரு சில வீட்டில் சின்ன சைஸ் பாத்ரூமாக இருக்கும், இது நல்லா பெருசாகவே இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அதேமாதிரி ஒரு சின்ன கார் நிறுத்திருக்கிற அளவுக்கு தாராளமாக போர்ட்டிக்கோவும் இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. அது போக 8க்கு 11 சைஸில் ஒரு கிச்சனுங்க. 10க்கு 16 சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூம். அது போக 8க்கு 11 சைஸில் இன்னொரு செகண்டரி பெட்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் 2.25 சென்ட்டில் 2 bedroom, hall, kitchen, attached bathroom, bore, DTCP approved அப்படிங்கிற எல்லா ஆப்ஷனும் வந்துடுது. இந்த வீடு ஆக்சுவலாக சேல் ஆயிடுச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற வீடு தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. முடிய போகுதுன்னு ஒரு 10 நாளில் வேலை முடிஞ்சிடும். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் சிக்னல்லேருந்து அவினாசி போகக்கூடிய ரோட்டில் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட விலைன்னு கேட்டிங்கன்னா 35 லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனல் தெரிகிற நம்ம நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட்டு வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் தெரிகிற நம்பரை கான்டெக்ட் பண்ணலாம். இந்த வீடு நம்ம திருப்பூர் பெருமாநல்லூர் சிக்னல்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் தான். நன்றி, வணக்கம்.